Saindhavi திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் ஆல்பங்களுக்கு பாடும் ஒரு தமிழ் பாடகி. இவங்க ஜனவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவங்க. மூன்று வயதிலேயே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. கர்நாடக இசையில சிறந்து விளங்கியவங்க தான் saindhavi. சிறு வயதிலிருந்தே பல்வேறு கோவில்கள்லயும் கச்சேரிகள்லயும் பங்கேற்று வந்தவங்க. இதுவரைக்கும் உலகம் முழுவதும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கச்சேரிகள்ல பங்கேற்றிருக்காங்க. தன்னுடைய ஆரம்ப கல்வியை சென்னையில் செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளியில தான் படிச்சு முடிச்சாங்க. பள்ளி நாட்கள்ல படிப்புடன் இசை வாழ்க்கையிலும் கவனம் செலுத்த முடிவு செஞ்சவங்க. விஜய் டிவியில் ஒரு இசை ரியாலிட்டி ஷோவிலும் கலந்துகிட்டு வெற்றி பெற்றாங்க. saindhavi எட்டாம் வகுப்பு படிக்கும் போது gv prakash பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தாராம். saindhavi எட்டாம் வகுப்பு படிக்கும் போது இருந்தே gv பிரகாஷை காதலிக்க தொடங்கியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன நடந்தது என்பதை பற்றியும் ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அதாவது saindhavi மற்றும் gv prakash இருவருமே ஒரே பள்ளியில தான் படிச்சிருக்காங்க. ஸ்கூல்ல லைட் மியூசிக் டீம் என்று இருந்ததாம். அதுல gv prakash keyboard வாசிப்பாராம். gv prakash அந்த ஸ்கூலிலேயே படித்து வந்ததுனால பல வருடங்களாக அங்கு கீபோர்ட் வாசித்துக் கொண்டிருந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல எட்டாம் வகுப்பில் saindhavi அங்கு சேர்ந்ததும் அங்கிருந்த சிலர் saindhavi நன்றாக பாடுவார் என சொல்லி அவங்களையும் அந்த லைட் மியூசிக் டீம்ல சேர்த்திருக்காங்க. இருவரும் முதல் முறையாக அங்குதான் சந்திச்சுக்கிட்டாங்களாம். அதற்கு பிறகு இவர்களுடைய லைட் மியூசிக் டீம் எங்க போனாலும் இவர்கள் தான் முதல் பரிசை வாங்குவாங்களாம். அதே போல ஸ்கூல் படிக்கும் போது காதலித்தாலும் எங்கேயும் தனியா போனது கிடையாதான். எப்போதும் நண்பர்களோட தான் போவாங்களாம். அதனால் நண்பர்கள் பலருக்கும் இவர்கள் காதலித்தது கூட தெரியாதா. பிறகு இவர்கள் காலேஜுக்கு போன பிறகுதான் நண்பர்களுக்கு இவர்களுடைய காதல் விஷயம் தெரிஞ்சிருக்கு. இவர்கள் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, கல்யாணத்திற்கு பிறகும் சரி, இவர்களுடைய நண்பர்களோடு தான் வெளியே அதிகமா போவாங்களாம். தனியாக இருவரும் மட்டும் போனது கிடையாதான். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் கூட தான் வெளியே போவாங்களாம். gv prakash கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் தன்னுடைய காதலி சைந்தவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் இவர்களுடைய திருமண வாழ்க்கை சுமூகமா தான் போயிட்டு இருந்தது. இவர்கள் இருவருக்குமான காதலுக்கு இசை ஒரு முக்கிய பங்காற்றியது. gv prakash இசையில் பல பாடல்களை பாடியிருக்காங்க saindhavi. saindhavi ஏராளமான ஹிட் பாடல்களையும் கொடுத்திருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இந்த தம்பதியருக்கு அன்வி என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஒருவருக்கொருவர் மிகவும் அன்பாக இருந்துட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்க இருவருக்கும் இடையே என்ன மனக்கசப்பு ஏற்பட்டது என்பது தெரியல. சமீப காலமாகவே இருவரும் பிரிந்து தனித்தனியாக தான் வாழ்ந்து வந்ததாக தகவல் வெளியான நிலையில தற்போது இருவரும் விவாகரத்து செய்து பிரிந்து விட்டோம், எங்களுடைய பதினோரு வருட திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது என்று தெரிவிச்சிருக்காங்க. இப்போது அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்வதாக அறிவிச்சிருக்காங்க. இது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.